யாழிலிருந்து வவுனியா நோக்கி சென்ற இளைஞர் குழுவினருடன் முரண்பட்டு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்ட மாங்குளம் போலீசார் இருவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். குறித்த இளைஞர் குழுவினர் கடந்த 22ஆம் திகதி யாழிலிருந்து வவுனியா நோக்கி காரில் பயணித்தனர். இந்த நிலையில் அந்த இளைஞர்களை மாங்குளம் போலீசார் வழிமறித்தனர். வழிமறிக்கும் போது டார்ச் லைட் வெளிச்சத்தை கண்ணில் பாய்ச்சியே வழிமறித்தனர். இந்த நிலையில் இவ்வாறு வழிமறிப்பது தவறு என அந்த இளைஞர் குழு எடுத்து கூறிய போது அவர்களுடன் போலீசார் முரண்பாட்டில் ஈடுபட்டதோடு அவர்களை அச்சுறுத்தினர். அத்துடன் தகட்டு இலக்கத்தையும் வழங்க மறுத்ததுடன் அராஜகத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை அந்த இளைஞர் குழுவினர் ஊடகங்களூடாக வெளிக்கொண்டு வந்த நிலையில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் கவனத்துக்கும் கொண்டு சென்றனர். குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கும் எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார்.